அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்கம் நண்பர்களே, இது அஸ்ட்ரோ சுரேஷ். நம்ம இன்றைக்கி ஒரு ஜோதிட பலன் சொல்லும் முறையை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது பிருகநந்தி நாடி முறையில் பலன் சொல்ல போகிறோம். இப்போது இங்கே கொடுத்துருக்க ராசி கட்டத்தை பாருங்கள். நேற்றே ஒரு ராசி கட்டம் கொடுத்துருந்தேன். அதாவது மீனத்தில் குருவும் சனியும் இணைவு பெற்றிருந்தால் எப்படி பலன் சொல்கிறது அப்படின்னு நேற்றைய பதிவில் நான் சொல்லியிருந்தேன். பார்க்காதவங்க அந்த ஆடியோ போய் பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அதே தான், அதில் சின்னதாக ஒரே ஒரு சேஞ்சு. இங்கே வந்து குருவும் சனியையும் கன்னியில் இருக்கக்கூடிய செவ்வாயானது பார்க்குறாரு. சரிங்களா? இது ஒன்று தான் இங்கே வித்தியாசம். இப்போ இதற்கு எப்படி பலன் சொல்கிறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். நேற்று நம்ம என்ன சொல்லியிருந்தோம், குருவும் சனியும் சேர்ந்துருந்ததுன்னா நல்ல, அதாவது சனி என்பது வேலை, உழைப்பு, குரு என்பது அதற்கான ஒரு கூலி அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதுக்கான சம்பளம் அப்படிங்கிறத பார்த்துருந்தோம். அப்போது குரு சனி இணைவு பெற்றிருந்தால் நல்ல உழைப்பாளியாக இருப்பார், நல்ல வருமானம் இருக்கும், கௌரவம் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்குற இந்த இதில் செவ்வாய் அந்த சனியை ஏழாம் பார்வையாக பார்க்கின்றது. புரியுதுங்களா? ஏழாம் பார்வையாக பார்க்குது. இப்போது இதுக்கு எப்படி பலன் சொல்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. இப்போ செவ்வாய் ஏழாம் பார்வையாக பார்க்குறதுனால இந்த செவ்வாய் யாரை பாதிப்பார்? குருவை பாதிப்பாரா, சனியை பாதிப்பாரா, இல்லை ரெண்டையும் பாதிப்பாரா அப்படின்னு பார்க்குறப்போ குருவுக்கு செவ்வாய் நட்பு. அப்போது இவர் பகை யார்? சனி தான் பகை. அப்போ சனியை தான் இவர் போய் பாதிக்க போகிறார். அப்போ சனியை எந்த விதத்தில் பாதிப்பார்? வேலை செய்யும் முறைகளில் இவர் கடினமாக உழைக்கக்கூடியவர் தான். அதில் இத்தடைகளையும் தாமதத்தையும் பிரச்சனைகளையும் அந்த வேலையில் செய்யக்கூடிய வேலையில் இவர் செவ்வாய் போய் ஏற்படுத்துவார். புரியுதுங்களா? குருவை ஒன்றும் செய்ய மாட்டார். ஆக எது எப்படியோ குருவும் சனியும் இணைவு பெற்று செவ்வாய் பார்க்கலைன்னா நல்ல உழைப்பாளி, வேலை செய்கிறார், நல்ல வருமானம் வருதுன்னு எடுத்துக்கிறீங்க. ஆனால் செவ்வாய் பார்க்கும் பொழுது அல்லது சேரும் பொழுது கடினமாக உழைக்க வேண்டும், நிறைய பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டியதாக இருக்கும், மன சஞ்சலங்கள் இருக்கும். அதன் மூலமாக அதுக்கப்புறம் நல்ல ஒரு வருமானம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. வருமானத்தில் பிரச்சனை இல்லை, வேலையில் தான் இது பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கொள்ள வேண்டும். சரிங்களா? இப்படித்தான் நம்ம பலன்கள் சொல்ல வேண்டும். நண்பர்களே, கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு WhatsApp Link இருக்குது. விருப்பமுடையவர்கள் அதில் போய் இணைந்து கொள்ளுங்கள். நம்ம ஒவ்வொரு மாதமும் பிருகநந்தி நாடி என்ற ஜோதிட முறையினை வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். இந்த மாதமும் 10ஆம் தேதி நம்ம அடுத்த பேட்ச் ஆரம்பிக்க இருக்கிறது. நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். அடுத்து ஜாதக ஆலோசனைகளுக்கு என்ன தாராளமாக கால் பண்ணலாம். அதற்கான நம்பரும் இங்கே உங்களுக்கு தெரியுது, ஸ்க்ரீனில் இருக்குது, பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.